வணக்கம் அன்பு விஸ்வகர்ம அவர்களே. திருவாரூர் துர்காலயா ரோடு அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவில் ஆவணி அவிட்டம் பூணூல் விழாவானது இன்று ஆடி மாதம் 24ஆம் தேதி 9/8/2025 சனிக்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் ஹோமங்கள் துவங்கி 8 மணிக்குள் ஹோமங்கள் நிறைவு செய்து அதனைத் தொடர்ந்து யஜூர் உபகரண பூணூல் அணியும் விழாவானது மதியம் 1 மணிக்கு நிறைவு பெற்றது. நம் விஸ்வகர்மா சமூகத்தின் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவின் அறங்காவலர் குழு தலைவர் முன்னிலை நின்று GN Govindarajan பக்தர் GNG jewellery அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். மற்றும் செயலாளர் எம் அசோக்குமார் பக்தர் AKS jewellery, பொருளாளர் எம் வெங்கடேசன் பக்தர் ஸ்ரீ ரேணுகா ஜுவல்லரி ஆகியோர் பங்கெடுத்து இந்த விழாவானது பூணூல் பிரம்மஸ்ரீ NA Natarajan மற்றும் அவர்கள் குழுவினர்கள் சார்பில் பூணூலானது அறிவிக்கப்பட்டது. இந்த விழாவில் விஸ்வகர்மா காமாட்சியம்மன் முன்னேற்ற அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் ஆர் ராஜேந்திரன் பக்தர் தலைவர் ரேவதி ஜுவல்லரி மற்றும் பிரம்மஸ்ரீ ஆர் அருள்வேல் உபாத்தியார் திருவாரூர் மற்றும் விஸ்வகர்மா மகாஜன சபை உறுப்பினர்கள் AB Thiagarajan பக்தர் தலைவர் பிரம்மஸ்ரீ ஏ சிவராமன் பக்தர் முன்னாள் அறங்காவலர் திருவாரூர் மற்றும் தெருவாசிகள் என்கிற விஸ்வகர்மா சமூகத்தினர் கலந்து கொண்டு இந்த விழாவானது வெகு விமர்சையாக இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பித்து 8 மணிக்குள் நிறைவு செய்து அதனைத் தொடர்ந்து யஜுர் உபகரண பூணூல் அணியும் விழாவானது மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம்.
உட்காரு உட்காரு, நீ உட்காரு. நான் போட்டு வந்துட்டேன், நீ உட்காரு.
ஹோமம் போடுறதுக்கு உட்காரு.
நல்லா இருக்கியா?
சட்டை கேட்டு சட்டை கேட்டு
சட்டை கேட்டு.
சட்டை சட்டை.
இந்த பக்கம், இந்த பக்கம் தம்பி, இங்க வந்துருங்க. இங்க இங்க வாங்க. இங்க பாரு, இந்த பையனை இப்படி வர சொல்லுங்க. இவரை வர சொல்லுங்கப்பா. இவரை வந்தா தானே போவாரு. இங்க இங்க வாப்பா தம்பி, இங்க வா. இங்க வந்துட்டீங்கன்னா அப்படியே வெளியில போயிடுவாங்க.
தம்பி இந்த பக்கம் வாங்க. சொல்றத கேட்க மாட்டாங்க. இப்படி வந்துருங்க. அவன் அங்க குறுக்க குறுக்க நின்னா அப்படிதான் ஆவான். அவன் அங்க போக சொல்றான்னு சொல்றான். இப்படி வந்துருங்க. அங்க நின்னா அப்படியே வெளியில போயிடுவாங்க. ஆ மாப்பிள்ளை நல்லா இருக்காரா? பாப்பா நல்லா. ஆ கிளம்புறீங்களா? நல்லா நல்லா. ஆ பாத்து நல்லா நல்லா வாங்க. புண்ணூல் போட்டு இல்லையா? சரி உட்காருங்க.
டம்ளர் யாரு டம்ளர் எடுத்து தண்ணி குடிச்சிட்டு போயிட்டா.
டம்ளர்லாம் தண்ணியை ஊற்றி ஒரு இதை போட்டு திறக்க. பிரசாதம் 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 கொடுங்க. பிரசாதம் கொடுங்க. வாங்க.
உட்காருங்க. உள்ளார இல்லை தங்கச்சி மாப்பிள்ள உட்காருங்க. அது ஏன் வரலையா? வரலையா? வரக்கூடாதுன்ட்டேன். எல்லாம் கொடுத்து போட சொல்லியிருக்கோம், ஒன்றுமே செய்யலை. நீங்கள் பாட்டில் போய் உட்காந்து வீட்டில் போய் போட்டுக்கோங்க. அவர்கிட்ட கொடுத்தா எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. மாவட்டம் நான் உட்காந்துருந்தேன். நீங்கள் உட்கார வேண்டியதானே? நான் முன்னாடி வந்துட்டா உட்காந்துட்டேன், நீங்கள் லேட்டாக வரீங்க. சரி வீட்டில் போய் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் இருக்குல்ல, அங்கே 1 மணிக்கு சாப்பிடுவோம். ஆ வாங்க, நீங்கள் கிளம்புங்க. நான் வரேன்.
ஆ சரி, வாங்க, வீட்டுக்கு வாங்க.
வரேன் வரேன் வரேன்.
உங்களை இது மாமா கூப்பிட்டாரா?
கூப்பிட்டு இருக்காரு, இங்கே இங்கே முடியாது, லேட்டாகும்.
வாங்க, இப்போ நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா பார்த்து சொல்லுங்க.
ஆ
இல்லைன்னா நம்ம காலையில் போகலாம். நீங்கள் எங்கேயோ முடிச்சுட்டு வாங்க, இங்கே பார்த்து சொல்லுங்க.
பார்த்துட்டு பார்த்துட்டு
நம்ம காலையே கிளம்பி போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துட்டு நைட்டு தானே உங்களுக்கு? நாளைக்கு திங்கக்கிழமை தானே உங்களுக்கு?
திங்கக்கிழமை தான், திங்கக்கிழமை தான்.
அப்போ நான் பார்த்துட்டு பார்க்குறேன். போயிட்டு ஆ நல்லா பிச்சைக்கார மாதிரி இருக்கு.
சரி, நான் வீட்டில் இருக்கோம்.
ஆவு ஆவுன்னு அடிக்கிற. சாப்பிடுங்க, சாப்பிடு. பசி வந்துட்டு சாப்பிட வேண்டியது. கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு தான் போவோம். யூடியூப்ல கேட்டாங்க, விஸ்வகர்மா யூடியூப்ல. சரி நான் அதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம்.